ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்திருக்கக்கூடிய கேப்டன் rohit sharma அவர்களுடைய இடத்தை நிரப்ப போகிற ஐந்து வீரர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காங்க. பிசிசிஐ தற்போது எந்த ஒரு வீரரை rohit sharma அவர்களுக்கு மாற்று வீரராக தற்போது டெஸ்ட் அணிக்குள்ளே உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்ற கையோடு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தாங்க rohit sharma. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க சாம்பியன்ஸ் டிராஃபியை கைப்பற்றினாங்க. தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்காக களமிறங்கின கேப்டன் rohit sharma அவர்கள் மிக மோசமான ஃபார்மில் இருந்தாங்க. தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்காக இந்திய அணியை தேர்வு செய்ய இருந்த நிலைமையில தற்போது தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க rohit sharma. Rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க இரண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக டெஸ்ட் அணிகளுக்காக துவக்க வீரர்களாக அவங்க இந்திய அணிக்காக களமிறங்கி கொண்டிருக்காங்க. தற்போது rohit sharma அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு முடிவை அறிவித்த உடனே அந்த ஒரு இடத்தை யாரை வச்சு ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. இதில் தற்போது பிசிசிஐ ஐந்து வீரர்கள் மீது தற்போது கண் வச்சிருக்காங்க. இதில் யாராவது ஒருவர் தான் தற்போது rohit sharma அவர்களுக்கு மாற்றாக துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க போகிறாங்க. அதில் முதல் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர்கள். இவங்க மிடில் ஆர்டரில் விளையாடுவாங்க. தற்போது rohit sharma அவர்களுக்கு பதிலாக இவங்க துவக்க ஆட்டக்காரராக டெஸ்ட் போட்டியிலையும் களமிறக்கப்படலாம். ஒரு நாள் போட்டிகளில் இவங்க துவக்க ஆட்டக்காரராக விளையாடி கொண்டிருக்காங்க. இந்திய அணியில் வளர்ந்து வரும் cricket வீரராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக கண்டிப்பாக சுப்மன் கில் அவர்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல். இவர் இந்திய அணிக்காக களமிறங்காத டவுனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து இடத்திலுமே இவங்க இந்திய அணிக்காக களமிறங்கி விளையாடிருக்காங்க. விக்கெட் கீப்பராக விளையாடுவாங்க, அப்படி இல்லைனா ஒரு ஃபீல்டராக கூட விளையாடுவாங்க. அதே போல் top order, middle order, lower order அப்படின்னு அனைத்து இடங்களிலுமே ஒரு பேட்ஸ்மேனாக களமிறங்கி இந்திய அணியை பல போட்டிகளில் காப்பாற்றியிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் இவங்க முதல் போட்டியிலே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதனை தொடர்ந்து அந்த தொடர் முழுக்க இவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கப்பட்டாங்க. இவங்களுக்கும் rohit sharma அவங்களுடைய இடத்தை நிரப்புவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரன். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணியில் டெஸ்ட் போட்டிகளுக்கான ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த தொடர் முழுக்க இவருக்கு ஒரு போட்டியில் கூட வாய்ப்பு வழங்கப்படலை. இவரை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இளம் வீரரான இவங்க பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கப்படலாம். அடுத்ததாக நான்காவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன். தமிழ்நாட்டை சேர்ந்த இவங்க தற்போது அனைத்து விதமான ஃபார்மெட்லேயுமே ஒரு அபரிதமான ஃபார்மில் வந்து இருக்காங்க. இவங்க டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் அப்படின்னு அனைத்து விதமான ஃபார்மெட்லேயுமே பல நாடுகளுக்கு சென்று தன்னுடைய பேட்டிங் திறமையை நிரூபித்து கொண்டிருக்காங்க. இவங்க ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற இந்திய ஏ அணியில் விளையாடி சதம் விளாசினாங்க. அதே போல் கவுண்டி cricket இல் இங்கிலாந்து அணியில் போய் இவங்க விளையாடி சதம் விளாசினாங்க. தற்போது ஐபிஎல்ல ஒரு செமையான ஃபார்மில் இருக்காங்க. இதனால் இவங்க கூட rohit sharmaவுடைய இடத்தை நிரப்புவதற்கு பிசிசிஐயுடைய ஒரு தேர்வாக இருக்கலாம். ஆனால் இவங்க மிகவும் இளம் வீரர், அதிகமான அனுபவம் இல்லாத ஒரு வீரர் அப்படின்ற காரணத்தினால இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அடுத்ததாக ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட். இவங்க பிசிசிஐயுடைய ஒரு கடைசி ஆப்ஷனாக இருக்கலாம். காரணம், தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களுடைய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடக்கூடிய இவங்க அதுக்கு கேப்டனாகவும் இருக்காங்க. தற்போது இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஸ்குவாட்குள்ளே இடம் கிடையாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிய வந்திருக்கு. இவர் ஒரு நல்ல ஃபார்மில் இருந்த போதிலும், அதாவது முதல் தர போட்டிகளில் அதிரடியாக பல ரன்களை குவித்த போதிலும் இவங்களுக்கு இந்திய அணியில் இடம் கிடைக்கவில்லை. இருந்தாலும் பிசிசிஐயுடைய ஒரு ஆப்ஷனாக இவங்க பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.